பண வரவுக்கான அழகான ஒரு விஷயம் நிறைய சொல்லியிருக்கோம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பணம் என்பது தேவைதான். அது எந்த ரூபத்துல தங்கு தடை இல்லாம அழகா நேர்மையா நம்ம உழைக்கிறதுக்கான விஷயம், அதுக்கப்புறம் சேர்த்து வச்சிருக்க விஷயம், விரைய செலவு இல்லாம பண்றதுக்கான விஷயங்களுக்கு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மஞ்சள் நூல் காப்பு கட்ட வேண்டும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். நீங்க திருப்பி திருப்பி கண்டினியூ பண்ணி வச்சுட்டே இருந்தாலே போதுமான விஷயம். ஆனா 100% உங்களுக்கு நல்ல விஷயம், மாற்றங்கள் அந்த பிட்வீன் கேப்ல நடந்தே தீரும். இப்படி ரெகுலரா நம்ம பண்ணிட்டு வந்தோம்னாலே போதுமான விஷயம். பணத்திற்கான தடை நீங்கும். எண்ணம் ஈடேற வேண்டும், உங்களுடைய காரிய சித்தியாக வேண்டும், நீங்க பிரச்சனையிலிருந்து வெளியாக வேண்டும். பணம் பிளஸ் உங்களுடைய கடன் தீரணும், பேர்டன் குறையணும், டிப்ரெஷன் இருக்கக்கூடாது, வாழ்க்கை ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்குன்னா நமக்கு மணி ரொட்டேஷன் இருக்க வேண்டும். உங்களுக்கான விஷயம் பணம், அது எங்கிருந்து உங்களுக்கு வர வேண்டுமோ அது வந்தே தீரும். ஏனென்றால் உங்கள் உள்ளம் குளிரும். சிம்பிள் பரிகாரம், ஆனா மேஜரா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இது சித்தர்களுடைய ஃபார்முலா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பணத்திற்கான ஒரு பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பணத்தடையை உடைச்சிடணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய காரிய சித்தியை வந்து முளைக்க வைக்கணும். பணம் வீடு தேடி வரும், ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். இல்லை என்ற குறை இல்லாமல், தொல்லை என்ற எதுவுமே இல்லாம வாழ்க்கை வெற்றி பெறலாம்.
சரவணபவாய நம. முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இந்த பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பண வரவுக்கான அழகான ஒரு விஷயம் நிறைய சொல்லியிருக்கோம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் பணம் என்பது தேவைதான். அது எந்த ரூபத்துல தங்கு தடை இல்லாம அழகா நேர்மையா நம்ம உழைக்கிறதுக்கான விஷயம், அதுக்கப்புறம் சேர்த்து வச்சிருக்க விஷயம், விரைய செலவு இல்லாம பண்றதுக்கான விஷயங்களுக்கு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கிராம்பை வச்சு அந்த காலத்துல அழகான ஒரு பரிகாரம் பண்ணியிருக்காங்க. வெற்றியை தரும் வெற்றிலை ஒரு வெத்தலை வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 6 கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஒரு 6 ஏலக்காய். ஸோ 6 கிராம்பு, 6 ஏலக்காய், பச்சை கற்பூரம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சின்ன பேப்பர்ல உங்களுக்கு எப்போ எவ்வளவு பணம் தேவை, எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படிங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி அந்த அப்படியே அந்த வெத்தலையில மடிச்சு மஞ்சள் நூல் காப்பு கட்ட வேண்டும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். வெத்தலை தேவைப்படுது, கிராம்பு, ஏலக்காய் பிளஸ் பச்சை கற்பூரம். நீங்க என்ன உங்களுக்கு எவ்வளவு பேமெண்ட் தேவைப்படுது, அவ்வளவுதான். மனசால எழுதி நம்ம அதை வச்சு உள்ளார என்ன பண்றோம், வெத்தலையில சுருட்டி அது மடிச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னா மஞ்சள் நூல் காப்பு கட்டி, மஞ்சள் நூல்னா நீங்க இல்லைன்னா வெள்ளை நூல்ல கூட மஞ்சள் தடவிக்கலாம். அழகா மஞ்சள் நூல் காப்பு கட்டி நீங்க உங்களுடைய பூஜை ரூம்ல அழகா வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேத்தினா போதும். ஸோ அதை எத்தனை நாள் கழிச்சு மாத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெத்தலை காஞ்சி போயிடுச்சா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது அப்படியே இருக்கலாம். நீங்க அது அந்த சங்கல்பம் முடிகிற வரைக்கும் எப்போ வேணா இருக்கலாம். ரொம்ப நாள் ஆகுது இல்லைன்னா உனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சக்சஸ் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க திருப்பி திருப்பி கண்டினியூ பண்ணி வச்சுட்டே இருந்தாலே போதுமான விஷயம். ஆனா 100% உங்களுக்கு நல்ல விஷயம், மாற்றங்கள் அந்த பிட்வீன் கேப்ல நடந்தே தீரும். ஸோ அப்ப என்ன பண்றீங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல என்ன பண்றீங்க, தண்ணி இல்லை காடுகரையில தூக்கி போட்டு புதுசா அதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்பெல்லாம் செய்யலாம்? வெள்ளிக்கிழமையில, அமாவாசை காலங்கள்ல, இல்லைன்னா பௌர்ணமி காலங்கள்ல செஞ்சு வச்சோம்னா 100% நல்லா இருக்கும். இதையே நீங்க என்ன பண்றீங்க, இந்த வெத்தலை எல்லாம் மடிச்சு வச்சிருக்கீங்களா, கையில வச்சுக்கிட்டு எனக்கு எனக்கு பணம் வேண்டும், எனக்கு பணம் வேண்டும், எனக்கு பணம் வேண்டும், எனக்கு பணம் வேண்டும், அதாவது எவ்வளவு வேணும்னு கூட நீங்க வச்சுக்கலாம். சோ ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிறோம். எப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோமோ, எப்படி ஒரு விஷயத்தை நம்ம நியூமராலஜி படி நம்ம ஒரு விஷயம் பேருனா பேரை வந்து 108 தடவை 1000 தடவை எழுதுறோமோ, அதே மாதிரி நம்ம உண்மையான அன்பும் உண்மையான சரணாகதியும் இருந்தால் அது எண்ணமும் எழுத்தும் இருக்கும் பொழுது மூளையில ரெஜிஸ்டர் ஆகும். ரைட் வந்து ஆல்வேஸ் கிரியேட்டர், லெஃப்ட் ப்ரொமோட்டர். இந்த பரிகாரம் என்ன செய்யணும் சயின்டிபிக்கலா? உங்களுடைய கை வெற்றியை தரும். வெற்றியில் இருக்கக்கூடிய சாறு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு இனிமை, அவ்வளவு பவர்ஃபுல். கிராம்பு சொல்லவே தேவை கிடையாது, அது மேனுஃபேக்சர் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். வேலைக்கா அவ்வளவு வாசத்தையும் தெய்வத்தையும் சிந்தனையும் கொடுத்துவிடும். பச்சை கற்பூரம் அந்த சக்தியை மேம்படுத்தும். பாருங்க, அவ்வளவுதான் சிம்பிள். கையில நல்லா வச்சு ப்ரே பண்ணிட்டு பத்திரமா பூஜை ரூம்ல வச்சுட்டுக்கோங்க. அதை சின்ன டப்பால போட்டு வச்சுட்டாலும் ஓகே தான். இப்படி ரெகுலரா நம்ம பண்ணிட்டு வந்தோம்னாலே போதுமான விஷயம். பணத்திற்கான தடை நீங்கும். நமக்கு வர வேண்டியது, கொடுக்க வேண்டியது, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு லோன் போட்டிருக்கலாம், இல்லைன்னா யார்ட்டையாவது கேட்டிருக்கலாம். உங்க தேவைக்கான பணம் கண்டிப்பாக வந்தே தீரும். இது ஏன்னு கேட்டீங்கன்னா உடலோடு உடல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜியோட எனர்ஜி, கடவுளோடு கடவுள். அங்கே நித்தம் நம் சிந்தனையில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த யுத்தத்தை தடுத்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க எண்ணம்க்கு ஈடேறாக முக்கியம். எண்ணம் ஈடேற வேண்டும், உங்களுடைய காரிய சித்தியாக வேண்டும், நீங்க பிரச்சனையிலிருந்து வெளியாக வேண்டும். பணம் பிளஸ் உங்களுடைய கடன் தீரணும், பேர்டன் குறையணும், டிப்ரெஷன் இருக்கக்கூடாது, வாழ்க்கை ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்குன்னா நமக்கு மணி ரொட்டேஷன் இருக்க வேண்டும். பணம் கோடிக்கணக்கில் சேரணும், பெரிய பெரிய இடத்துல சேரணுங்கிறது ஒரு பக்கம் அது பெரிய ஆசை. நடைமுறை சிக்கலுக்கு நமக்கு தேவையானது இருக்கும், ஃபீஸ் கட்டலா இருக்கும், இல்லைன்னா எமர்ஜென்சியா இருக்கும், உங்க வீடு கட்டுறதுக்கு தேவையா இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு ஆசைப்பட்டது சின்ன சின்னதா வாங்குற விஷயம் இருக்கும் பாத்தீங்களா, இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா தடையா இருக்கும் இல்லையா. அந்த இதெல்லாம் தனியா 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 பிரிச்சு உங்களுக்கான விஷயம் பணம், அது எங்கிருந்து உங்களுக்கு வர வேண்டுமோ அது வந்தே தீரும். ஏனென்றால் உங்கள் உள்ளம் குளிரும். மூளையில இருக்கக்கூடிய பாயிண்ட் கிரியேட்டர் டு ப்ரொமோட்டர், இது அழகா சேர்ந்துருச்சுனாக்கா சக்சஸ் ஃபார்முலா. உங்களுக்கு என்ன பணம் மட்டும் கிடையாது, நீங்க இதை வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆசைப்படுகிறீர்களோ அது நியாயமான ஒரு எந்த விதமான யாரையும் பாதிக்காமல் இருந்துச்சுன்னா அது 100% உங்களுக்கு வந்து சேரும். யாரையும் ஏமாத்தாம எல்லா விஷயத்திலுமே நம்ம வந்து நேர்மையோடு உங்களுடைய சரணாகதியோடு எது செய்தாலும் நன்மையை தரும். சிம்பிள் பரிகாரம், ஆனா மேஜரா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இது சித்தர்களுடைய ஃபார்முலா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வெத்தலை, அதுக்கப்புறம் உள்ள பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய்லாம் வச்சு காஞ்சது பாத்தீங்களா, அதை நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், ஒண்ணு நீங்க வந்து தூக்கி போட்டுருங்க, கடல்ல தூக்கி போட்டுருங்க, ஆத்துல தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி லாங் ரொம்ப நாள் ஆச்சுன்னா நீங்க அதை தூக்கி போட்டுட்டு புதுசாவே நீங்க செஞ்சு வச்சுக்கலாம். இதையே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில வச்சு ப்ரே பண்ணலாம், கையில வச்சு ப்ரே பண்ணலாம், தலையில உச்சந்தலையில வச்சு ப்ரே பண்ணலாம். இதெல்லாம் பவர் பாயிண்ட்ஸ்.
ஆக நமக்கு எண்ணமும் ஆக்கமும் உறுதியாக பெல் சவுண்டு டிங்னு போ வெற்றிகரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த கிரீன் சிக்னல், அது கொடியசைத்து போகும் இல்லையா? இதெல்லாம் காரிய சித்தியும் லக்கும் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடந்துடும். இதனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான பரிகாரங்களை பணம் மட்டும் கிடையாது, மனம் சார்ந்த விஷயம், பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் இதுல செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு தேவையானது பணம் இருந்தால் எத்தனையுமே வந்துடும் இல்லையா? அதனாலதான் பணத்திற்கான ஒரு பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பணத்தடையை உடைச்சிடணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய காரிய சித்தியை வந்து முளைக்க வைக்கணும். அதை உடைக்க வைக்கணும், இதை முளைக்க வைக்கணும். அப்ப பாருங்க, ஏதாவது முளைக்கும் போது ஏதாவது ஒண்ணு அந்த ஆடு மாடு பயிர் மாதிரி அந்த பயிரை மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு பணத்துக்கான ட்ரீ எப்படி வளரும்? ஆக அதுக்கு ஒரு வேலி போடணும், அதுக்கு உரம் போடணும், அதுக்கு தீனி போடணும், அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம ஏதோ விதைச்சோம் வந்தா பாத்துக்கலாம்னு போனோம் அப்படின்னாக்கா முளைக்கும். உங்களுக்கே தெரியாம ஆடு மாடு தின்னுட்டு போயிட்டே இருந்திருக்கும், உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் எந்த ஒரு பரிகாரத்துக்கும் ஒரு டைம் கொடுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை தரும், மிகப்பெரிய வெற்றியை தரும். இதுதான் முன்னோர்களும் செய்து கடைபிடித்த ஒரு விஷயம். இந்த பரிகாரம் அற்புதமா செயல்படும். இதுவே பாத்தீங்கன்னா இன்னொரு டிப்ஸ் ஒண்ணு இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பணத்திற்கான விஷயம், அதுதான் வசியம். தெய்வத்திற்கு கம்ஃபர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதே வெற்றிலை, இதே ஏலக்காய், அதே பச்சை கற்பூரம், அதே வெற்றிலை என்ன பண்றோம், அழகா எடுத்துட்டு விளக்குல போட்டுருங்க. இப்ப நீங்க வந்து பத்திரமா வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, விளக்கு எரியுது பாத்தீங்களா எண்ணெயில, அந்த சின்னதா செஞ்சு மடிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கலவையை அப்படியே விளக்குல போட்டு அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. இது எப்ப வேணாலும் நம்ம வச்சு வேண்டலாம், எப்ப வேணாலும் பண்ணலாம். இந்த விளக்குல போடுறது என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும். வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு வச்சிருக்கேன், இந்த விளக்குல இந்த மாதிரி ஒரு விஷயத்த போட்டுருங்க. அன்னையோட அது ஒன் டே ப்ராசஸ் தான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இது அழகா செஞ்சுட்டே வரலாம். இன்னொரு ப்ராசஸ் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுதான் எப்பொழுதுமே உங்க பூஜை ரூம்ல இருக்கு, நம்ம ப்ளே பண்ணிக்கிறது, அது பர்மனண்டா வச்சுக்கிறது, பத்திரமா வச்சுக்கலாம். காஞ்சி போச்சா, வெத்தலை காஞ்சி போச்சா, புதுசா ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விளக்குல கூட இந்த சின்ன ஒரு வெத்தலையை மடிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி தான் இருக்க போகுது. அதை அப்படியே விளக்குல போடுங்க. அது தீபமா எரியும் பொழுது சீக்கிரமா இமீடியட் சொல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அப்ப இந்த இன்ஸ்டன்ட், அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ஈஸியா நடக்கும். மற்றது பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த ப்ராக்ரஸிங்ல வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி குட்டியான விஷயங்கள் நீங்க அழகா போடலாம். இன்னொரு விஷயம்னா, எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதே விளக்குல நீங்க அப்படியே ஒரு கிராம்பு கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம், வெத்தலையை நல்லா பாத்தீங்கன்னா நல்லா திருவி விட்டுங்க, விளக்கு கிழிச்சு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படியும் போடலாம். ஆக நம்ம விளக்குல அந்த சாரங்கள் இருக்க வேண்டும், சார்கள் இருக்க வேண்டும். இதையெல்லாம் இருந்தால் நம்ம யாரையும் சார வேண்டிய அவசியம் இல்லை, யாரையும் சாட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு ப்ராடக்ட் இருக்கும், அதுதான் வெற்றி என்ற ஒரு ப்ராடக்ட். அது இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். பணம் வீடு தேடி வரும், ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். இல்லை என்ற குறை இல்லாமல், தொல்லை என்ற எதுவுமே இல்லாம வாழ்க்கை வெற்றி பெறலாம். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.